ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா நாரைகளை பற்றி பார்க்க போகிறோம். நல்லா வந்து மத்தியான நேரங்க, நல்லா வெயில், கூட்டம் கூட்டமாக வந்து நாரைகள் பார்த்திங்க அப்படின்னா தென்னை மரத்தில் வரிசையாக வந்து எல்லாமே உட்காந்துக்கிட்டு இருந்துச்சு. இந்த நாரைகள் பார்த்திங்க அப்படின்னா தண்ணி வந்து இருக்கிற இடத்துல வந்து கூட்டம் கூட்டமாக இருக்குங்க. இங்கே பார்த்தீங்க நம்ம விலையில பார்த்தீங்க அப்படின்னா தண்ணி பாயிற இடத்துல புழுக்கள் பூச்சிகள் அந்த தண்ணியில் வந்து போகும் இல்லையா, அதை வந்து பிடிச்சி சாப்பிட்றதுக்கு இப்படி கூட்டம் கூட்டமாக வரும். நாரைகள் பொதுவாக ஒரு இடத்துல இருக்குது அப்படின்னா பக்கத்தில் எங்கேயோ தண்ணி இருக்குன்னு தாங்க அர்த்தம். இது வந்து மீனை வந்து ஒத்த காலே ரொம்ப நேரமாக நின்றுனாலும் அந்த மீனை புழுக்களை பிடிச்சி சாப்பிட்டு தாங்க போகும். கூட்டமாக இருக்க நாரைகள் வந்து தங்களுக்குள்ளே ஏதாவது உதவி தேவைப்பட்டால் பண்ணிக்கிடுதுங்க. பார்க்குறதுக்கு கொக்கு மாதிரியே தாங்க இருக்குது. நான் கூட முதல்லலாம் வந்து இது கொக்கா நாரையா அப்படின்னு ரொம்ப வந்து எனக்கே குழப்பமாக இருக்கும். நல்லா வந்து தண்ணிக்குள்ளே வந்து ஃபுல்லாக புழுவெல்லாம் சாப்பிட்டு இப்படி மரத்தில் வந்து எப்படி வரிசையாக அந்த வெயிலுக்கு வந்து உட்காந்து ஓய்வெடுக்க பாருங்கள். சாயந்தரம் ஆயிடுச்சு அப்படின்னா இதேமாதிரி கூட்டம் கூட்டமாக பறந்து போகும். தென்னை மரத்தில் இந்த மாதிரி உட்காந்துக்கிட்டு இருக்கும்போது மரத்தில் எதுவும் பூச்சி எது இருந்தாலுமே அது பிடிச்சி சாப்பிடணுங்க. அது ஒரு நம்ம மரத்துக்கு ஒரு நல்ல விஷயந்தான். நாரைகள் பார்த்திங்க அப்படின்னா பொதுவாக மரத்தில் இந்த மாதிரி தான் நைட்லேயும் அடைஞ்சிருக்கு. Thank you friend.